உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கு எப்போ என்ன மாதிரி ஆபத்து வந்தாலும் உடனே போய் ஆதரவு கரம் நீட்டி அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்து கொடுத்து கூட்டிட்டு வரும் ஒரு அரசாக, மக்களின் மனநிலையை உணர்ந்த அரசாக இருக்கிறது என்பதற்கு உதாரணம் தான் இப்போ இந்த இந்தியா பாகிஸ்தான் போர்ல இந்த மாணவர்களை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. எந்த மாணவர்களை எப்போ எப்படி கூட்டிட்டு வந்தாங்கன்னு நம்ம காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது ஒரு வார காலமாக இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துட்டு இருக்கு, அது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த போர்ல ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள்ல படிக்க போன மாணவர்கள், அதாவது வேளாண்மை துறை சார்பாக, பட்டு வளர்ச்சித்துறை சார்பாக, இந்த மாதிரி துணி ஆடை வடிவமைப்பு, மீன்வளத்துறை, இந்த மாதிரி துறைகள் சார்பாக படிக்க போன அந்த மாணவர்களுக்கு அங்க வந்துட்டு போர் நடக்கிறதுல பஞ்சாப்லயும் ஜம்மு காஷ்மீர்லயும் பார்டர்லயும் போர் நடக்கக்கூடிய அச்சுறுத்தல்னால அங்கிருந்து தமிழ்நாடு கிளம்பி வர வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு. அந்த பசங்க, அந்த மாணவர்கள் பயத்துல உடனே புக் பண்ணி டெல்லி வந்து சேர்ந்துட்டாங்க. டெல்லி வரத்துக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழக அரசோட டீம் அவங்கள வந்து அங்கிருந்து எப்படி பாதுகாப்பா அங்க கொண்டுட்டு வரணும் என்று சொல்லி உடனுக்குடனே நடவடிக்கை எடுத்து நம்ம சிஎம் அவர்கள் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் அவர்களிடம் பேசி அந்த மாணவர்களை பாதுகாப்பாக இங்க கொண்டுட்டு வரதுக்கு உண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்திருக்காங்க. மாணவர்கள் வந்து டெல்லி வந்தோன்னா அங்க தமிழ்நாடு அரசு அலுவலகத்துல வந்து தங்க வைக்கப்பட்டு அங்க பாதுகாப்பாக மாணவர்களுக்கு வேணுன்ற அந்த உதவிகள் எல்லாமே செஞ்சு பாதுகாப்பாக மாணவர்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. மாணவர்களும் தமிழ்நாடு அரசு தங்களை மீட்கிறதுக்கு என்ன உதவி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க. ஏன் நம்ம இந்த காணொலிய பண்ண வேண்டிய தேவை என்னன்னாக்க,
வணக்கம், என் பேர் அஜய் வாசன். நாங்கள் எல்லாருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிராஜுவேட்ஸ். எல்பியூன்னு ஒரு யூனிவர்சிட்டி பஞ்சாப்ல படிச்சுட்டு இருக்கோம். அங்கே பக்கத்தில் பஞ்சாப் பார்டர்ஸில் பாகிஸ்தானோட அட்டாக் அதிகமாக இருக்கனால பிளாக் அவுட் அடிக்கடி போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் எக்ஸாம் இருந்த காரணத்தினால நாங்கள் சீக்கிரமாக கிளம்ப முடியல. அப்புறம் ரீசெண்டாக ரொம்ப அட்டாக்ஸ் அதிகமானோடனே கவுண்டர் அட்டாக்ஸ் பக்கத்துலேயே நடக்கிறத பார்த்துட்டு நாங்களே பஸ் புக் பண்ணி டெல்லி வரைக்கும் ரீச் ஆனதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் கான்டாக்ட் பண்ணோம். அவங்க அகாமடேஷன் ப்ரொவைட் பண்ணி ஃபர்தராக எங்களுக்கு டிக்கெட் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் இப்போ இங்கே வந்தோம்.
பாத்தீங்களா, மாணவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. மாணவர்கள் பேட்டி கொடுக்கறது மட்டும் இல்ல, சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அமைச்சர் போய் மாணவர்களுக்கு சால்வை அணிவிச்சு அவங்களுக்கு மரியாதை செலுத்தி அவங்க வீட்டுக்கு, அவங்க இல்லத்துக்கு அனுப்பி விடும் வரை தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பா அவங்க தேவைகளை பூர்த்தி செஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம மாணவர்களுக்கு அமைச்சர் மரியாதை செலுத்துறாரு பாருங்க.
காஷ்மீரில் ஏற்பட்ட அந்த பதட்டமான சூழ்நிலையில் இங்கிருந்து உயர்கல்வி பெறுவதற்காக வேளாண்மை, மீன் வளர்த்துறை, பட்டு வளர்ப்பு, ஆடை வடிவமைப்பு போன்ற உயர்கல்வி பெறுவதற்காக என்ன
பாத்தீங்களா, மாணவர்களுக்கு வந்து மரியாதை செலுத்தி அவங்க இல்லம் போய் சேர்ற வரைக்கும் அந்த அமைச்சர், சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் அவர்கள் வந்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு வேணும், மாணவர்களுக்கு வேணுன்ற உதவியை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஏன் நம்ம சொல்றோம்னாக்க, இது வந்து முதல் முறை இல்லை. அதாவது எதிர்கட்சிகள் கோரிக்கை வைக்கல, போராட்டம் இருக்கல, எங்கெல்லாம் கூட்டிட்டு வந்து சேருங்க, இந்த மாதிரி பிள்ளைங்க அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க என்று சொல்லி கவனம், அரசோட கவனம் ஈர்க்கிறதுக்காக எதிர்கட்சிகள் ஒரு குரலும் கொடுக்கவே இல்லை. சொல்ல போனா எதிர்கட்சி இந்த நிகழ்வு, இந்திய பாகிஸ்தான் நிகழ்வுல எங்க இருக்காங்கன்னே தெரியல, இருக்கிற இடம் தெரியாம போயிட்டாங்க எதிர்கட்சி. அதிமுகவும் இல்ல, பிஜேபி இல்ல, மற்ற எதிர்கட்சிகள் யாருடைய செயல்பாடுமே இல்ல. ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவின் செயல்பாடுகள் மட்டும்தான் தெரிஞ்சிட்டு இருக்கு. அப்படி யாருமே கோரிக்கை வைக்காம போய் மாணவர்களை கூட்டிட்டு வந்து, மாணவர்கள் வந்து ஒரு குறுந்தகவல், குறுஞ்செய்தி மட்டும்தான் அரசுக்கு கொடுத்தாங்க. அந்த ஒரு செய்தியை வச்சுக்கிட்டு உடனே போய் அவங்கள மீட்டு அவங்களுக்கு வேணுன்ற வசதி எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்துட்டு 52 மாணவர்கள் அடையாளம் கண்டு இங்க வந்திருக்கிற மாணவர்களை மீட்டு வந்திருக்காங்க. இன்னும் 100க்கும் மேற்பட்டோர் அங்க இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதையும் அடையாளம் கண்டு விரைந்து மீட்டுட்டு வரலாம் என்று சொல்லி அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த மாணவர்கள் நலன்ல நம்ம முதல்வர் அவர்கள் எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துட்டு இருக்கிறாரு என்று அமைச்சரே சொல்லியிருக்காரு. உடனுக்குடன் இவங்களுடைய தகவல்கள் வந்து சிஎம்க்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், மாணவர்கள் பத்தின தகவல்களை சிஎம்க்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் என்று சொல்லி அங்க அலுவலகம் வச்சு வெளியுறவுத்துறை மூலமாக அலுவலர்களை நியமிச்சு அந்த மாணவர்கள் இங்க வந்த உடனே உடனே கூட்டிட்டு வந்து அவங்களுக்குரிய பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இதை ஏன் நம்ம வந்து இவ்வளவு பெரிய விஷயமா சொல்றோம்னாக்க, இது வந்து முதல் முறை இல்லை. உக்ரைன் இஸ்ரேல் போர் நடந்த போது கூட அங்க மருத்துவம் படிக்க போன மாணவர்கள் அந்த போர்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க, அங்க தங்கி இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே தமிழ்நாடு அரசு இந்திய ஒன்றிய வெளியுறவுத்துறையை தொடர்பு கொண்டு உடனே தமிழக மாணவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று அந்த மாணவர்களை இங்க கொண்டுட்டு வரத்துக்கு உண்டான வேலையை, அனைத்து வேலைகளையும் பார்த்து, நான் நினைக்கிறேன் இங்க சென்னை வந்த உடனே அந்த மாணவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து மரியாதை செலுத்தி தங்கம் தென்னரசு அமைச்சர் என்று நினைக்கிறேன் அவர் கொடுத்து கூட்டிக்கிட்டு வந்தாரு. அந்த மாணவர்கள் அத்தனை பேர்த்தையும் கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு உண்டான வாழ்வாதாரத்தை இங்க தமிழ்நாட்டுல ஏற்படுத்தி கொடுத்தாரு.
இந்த மாதிரி உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கு எந்த நேரத்துல எப்போ எது போன்ற ஆபத்து வந்தாலும் உடனே ஓடி போய் ஆதரவு கரம் நீட்டக்கூடிய ஒரு முதல்வராகத்தான் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் இருக்காரு. இதை ஏன் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் இத திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நினைனான் பவர்க்கு என்று ஒரு மன்னன் எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. அதுக்கு பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி ஆகிய 4 பண்புகளும் அரசுக்கு உரிய தகுதிகளாகும் என்று நம்ம டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த குறளுக்கு பொருள் எழுதியிருக்காரு. அதாவது திருவள்ளுவர் ஒரு மன்னன் எப்படி, அரசர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னாரோ அதற்கு ஏற்றார் போல நம்மளுடைய முதல்வர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதற்கு உதாரணம் தான். இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம். யாரும் கோரிக்கை வைக்காம தனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு என்று யாரு இப்ப கூட +2 ரிசல்ட் வந்து அந்த 2 கைகளையும் இழந்த அந்த மாணவன் ஒரு பேட்டி மட்டும்தான் கொடுத்தாரு. என் கைகளை வந்து சரி பண்ணணும், அதுக்கு எங்களுக்கு சிகிச்சைக்கு உதவி பண்ணுங்க என்று பேட்டி மட்டும்தான் கொடுத்தாரு. அந்த பேட்டியை பார்த்துட்டு உடனே மருத்துவத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணிய அண்ணனுக்கு தொடர்பு கொண்டு அந்த மாணவனுக்கு வேணுன்ற மருத்துவ சிகிச்சையை செய்யுங்க என்று உத்தரவு போட்டிருக்காரு. அதை அவருடைய ட்விட்டர் பேஜ்லயும் நம்ம முதல்வர் வந்து போட்டிருக்காரு. இப்படி ஒரு அரசரின் செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் அவர்கள் எதிர்பார்த்தாரோ அதற்கு ஏற்றாற் போல மக்களின் மனநிலையை உணர்ந்து யாரும் எந்த ஒரு கோரிக்கையும் வைப்பதற்கு முன்னாடி, யாரும் எந்த ஒரு போராட்டமும் இருப்பதற்கு முன்னாடி மக்களின் மனநிலை உணர்ந்து செயல்படக்கூடிய முதல்வராக இருக்கிறார். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்கள் என்ன? முதல்வரின் செயல்பாடு எப்படி இருக்கு? வள்ளுவரின் வாக்கு கேட்டார் போல முதல்வரின் செயல்பாடு இருக்கா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் போட்டு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.